nixen அவருடைய அப்பா ரொம்பவே கண் கலங்கி மேடைக்கு பக்கத்திலேயே இருந்திருக்காரு. அங்க ஒரு விஷயம் நடந்திருக்கு, எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியில நேத்து nixen அவர் தான் வெளியேறி இருக்காரு. வெளியே வந்த nixen அவரு வெளியே வர சமயத்துல அவங்களுடைய அப்பாவும் அங்க இருந்திருக்காங்க. மேடையில முன்னாடி வந்துட்டு அவரு இல்ல, பின்பக்கமா அவரு அமர்ந்திருந்திருக்காரு. நிறைய பேர் இருந்துட்டு உங்க பையனை எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, உங்க பையன் ஏன் இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்காங்க நேரடியாவே அவர்கிட்ட. ஆனா உங்களை எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், நீங்க ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப nixen அவருடைய அப்பா ரொம்பவே உடைஞ்சு போய் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் அங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, என் தோளுக்கு மேல வளர்ந்த புள்ளைய நான் எப்படிங்க அடிக்க முடியும், அவன் நிறைய விஷயங்கள் அவனா வந்துட்டு புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம சில பேர் வாழ்க்கையில வந்து சொன்னா புரிஞ்சுப்பாங்க, சில பேர் பட்டு தான் புரிஞ்சுப்பாங்க, சில பேருக்கு வந்துட்டு அந்த அனுபவம் கிடைச்சாதான் அவங்களுக்கு தெரிய வரும். அதனால அவன் கண்டிப்பா புரிஞ்சுப்பான், எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவன் மாறிடுவான், அவனோட எல்லா விஷயங்களும் இனி மாறிடும், அவன் கண்டிப்பா எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுப்பான் அப்படின்னு நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண் கலங்கிட்டு இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. இப்ப என் பையன் வெளியே வர போறான், நான் முன்னாடி உட்கார்ந்து இருந்தேன்னா என்னை பார்த்து அவன் ரொம்ப உடஞ்சு போயிருவான், அதனாலதான் நான் பின்னாடி வந்து உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு கண் கலங்கிட்டு ரொம்பவே வேதனை பற்றிக்காரு. உண்மையா அப்பா புள்ள பாசம் அப்படிங்கிறது இதுதாங்க. தன்னோட புள்ளைக்கு தன்னை பிடிக்கல அப்படின்னாலும் என் புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனசுதான் கடவுள். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து இப்ப சமூக வலைதளத்துல வெளியாகிருக்கு. நிறைய பேர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்க. nixen அவருடைய அப்பா உண்மையா ஹீரோ தான், அவர் உண்மையா வேற லெவல் அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. nixen அவரு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தினேஷ் அவர் சொன்ன மாதிரி எல்லாருமே ஆசைப்பட்ட மாதிரி இன்னும் நிறைய பாடல்கள் பாடணும், அவருக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம சார்பாகவும் அவருக்கு இந்த புத்தாண்டப்ப வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.